வணக்கம், அம்மாவின் தந்தை சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழ் வேத போற்றி திரட்டு தான். 1008 இருக்கு, நம்ம பாதி பாதியாக பார்த்துக்கலாம். திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் என்ன நின்றாய் போற்றி, எரிசுடராய் நின்ற இறைவா போற்றி, கொல்லார் மழுவாட் படையாய் போற்றி, கொல்லும் கூற்றை உதைத்தாய் போற்றி, கல்லாதார் காட்சிக்கு அரியாய் போற்றி, கற்றார் இடும்பை களைவாய் போற்றி, வில்லால் வியன் அரணம் எய்தாய் போற்றி, வீரட்டம் காதல் விமலா போற்றி, பாட்டுக்கும் ஆட்டுக்கும் பண்பா போற்றி, பல்வூழியாய் படைத்தாய் போற்றி, ஒட்டகத்தே ஊனாய் உகந்தாய் போற்றி, உள்குவார் உள்ளத்து உறைவாய் போற்றி, காட்டகத்தே ஆடல் மகிழ்ந்தாய் போற்றி, கார்மேகம் அன்னமிடற்றாய் போற்றி, ஆட்டுவது ஒரு நாகம் அசைந்தாய் போற்றி, அலைக்கெடில வீரட்டத்து ஆழ்வாய் போற்றி, முல்லையம் கன்னி மூடியாய் போற்றி, முழுநீர் பூசிய மூர்த்தி போற்றி, எல்லை நிறைந்த குணத்தாய் போற்றி, ஏய் நரம்பின் ஓசை படைத்தாய் போற்றி, சில்லை சிறைத்தலையில் ஊனா போற்றி, சென்றா அடைந்தார் தீவினைகள் தீர்ப்பாய் போற்றி, தில்லை சிற்றம்பலம் மேயாய் போற்றி, திரு வீரனாட்டுத்து என் செல்வா போற்றி, சாம்பர் அகலத்து அணிந்தாய் போற்றி, தவநெறிகள் சாதித்து நின்றாய் போற்றி, கூம்பித் தொழுவார் தம் குற்றவலை குறிக்கொண்டிருக்கும் குழகா போற்றி, பாம்பும் மதியமும் புனலும் தம்மில் பகை தீர்த்து உடன் வைத்த பண்பா போற்றி, ஆம்பல் மலர் கொண்டு அணிந்தாய் போற்றி, அலைக்கெடிலட வீரட்டத்து ஆழ்வாய் போற்றி, நீர் ஏறி நீலமிடற்றாய் போற்றி, நிழல் திகழும் வெண்மழுவால் வைத்தாய் போற்றி, கூரேறு உமை ஒரு பால் கொண்டாய் போற்றி, கோளரவம் ஆட்டும் குழகா போற்றி, ஆறேறு சென்னி உடையாய் போற்றி, அடியார்க்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி, ஏறு ஏற என்றும் உகப்பாய் போற்றி, இருங்கெடில வீரட்டத்து எந்தாய் போற்றி, பாடுவார் பாடல் உகப்பாய் போற்றி, பழையாற்று பட்டி சுரத்தாய் போற்றி, வீடுவார் வீடு அருள வல்லாய் போற்றி, வேழத்து உரி வெறுவாய் போர்த்தாய் போற்றி, நாடுவார் நாடற்கு அரியாய் போற்றி, நாகம் அரைக்கு அசைத்த நம்பா போற்றி, ஆடும் ஆனஞ்சும் உகப்பாய் போற்றி, அலைக்கெடிலிட வீரட்டுத்து ஆழ்வாய் போற்றி, மண் துளங்க ஆடல் மகிழ்ந்தாய் போற்றி, மால் கடலும் மால் விசும்பும் ஆனாய் போற்றி, விண் துளங்க மும்மதிலும் எய்தாய் போற்றி, வேழத்து உரிமூடும் விகர்த்தா போற்றி, பண்துலங்க பாடல் பயின்றாய் போற்றி. பார் முழுதும் ஆய பரமா போற்றி. கண் துலங்க காமனை முன் காய்ந்தாய் போற்றி. கார்கெடிலங் கொண்ட கபாலி போற்றி. வெஞ்சின வெள்ளேறு ஊர்தியாய் போற்றி. விரிசடைமேல் வெள்ளம் படைத்தாய் போற்றி. துஞ்சா பழித்தேறும் தோன்றால் போற்றி. தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி. நஞ்சொடுங் கண்டத்து நாதா போற்றி. நான்மறையோடும் ஆரங்கும் ஆனாய் போற்றி. அஞ்சலோள் பாகம் அமர்ந்தாய் போற்றி. அலைக்கெடில் வீரட்டு ஆழ்வாய் போற்றி. சிந்தையாய் நின்ற சிவனே போற்றி. சீர்பார்ப்பதம் சிந்தாய் செய்தாய் போற்றி. புந்தியாய் புண்டரிகத் துள்ளாய் போற்றி. புண்ணியனே போற்றி. புனிதா போற்றி. சந்தியாய் நின்றா சதுரா போற்றி. தத்துவனே போற்றி. என் தாதாய் போற்றி. அந்தியாய் நின்ற அரணே போற்றி. அலைக்கெடில் வீரட்டத்து ஆழ்வாய் போற்றி. முக்கண்ணா போற்றி. முதல்வா போற்றி. முருகவேல் தன்னை பயந்தாய் போற்றி. தக்கண்ணா போற்றி. தர்மா போற்றி. தத்துவனே போற்றி. என் தாதாய் போற்றி. தொக்கனா என்று இருவர் தோள் கைகூப்ப துலங்காது எரிச்சுடராய் நின்றாய் போற்றி. எக்கண்ணும் கண்ணிலேன் எந்தாய் போற்றி. எரிகெடிலை வீரட்டுத்து ஈஷா போற்றி. கற்றவர் உண்ணும் கனியே போற்றி. கழலடைந்தார் செல்லும் கதியே போற்றி. அற்றவர்க்கு ஆரமுதமானாய் போற்றி. அல்லலறுத்து அடியேனை ஆண்டாய் போற்றி. மற்றொருவர் ஒப்பில்லா மைந்தா போற்றி. வானவர்கள் போற்றும் மருந்தே போற்றி. செற்றவர் தம் புறம் எரித்த சிவனே போற்றி. திருமூலட்டானே போற்றி போற்றி. வங்கமலி கடல் நெஞ்சும் உண்டாய் போற்றி. மதயானை ஈரெருவை போர்த்தாய் போற்றி. கொங்கலரும் நறுங்கொன்றை தாராய் போற்றி. கொல்புலி தோல் ஆடை குழகா போற்றி. அங்கணனே அமரர்கள் தம் இறைவா போற்றி. ஆலமர நிழலறம் சொன்னாய் போற்றி. செங்கண தனிக்குன்றே சிவனே போற்றி. திருமூலட்டானே போற்றி போற்றி. மலையான் மடந்தை மணாலா போற்றி. மழவிடையாய் நின் பாதம் போற்றி போற்றி. நிலையாக என் நெஞ்சில் நின்றாய் போற்றி. நெற்றிமேல் ஒற்றை கண் உடையாய் போற்றி. இலையார்ந்த மூவிலை வேல் ஏந்தே போற்றி. ஏழ்கடலும் ஏழ்பொழிலும் ஆனாய் போற்றி. சிலையால் அன்றையில் எரித்த சிவனே போற்றி. திருமூலட்டானே போற்றி போற்றி. பொன்னியலும் மேனியனே போற்றி போற்றி. பூதப்படை உடையாய் போற்றி போற்றி. மன்னிய சீர்மறை நான்கும் மானாய் போற்றி. மறியேந்தும் கையானே போற்றி போற்றி.
உன்னும் அவர்க்கு உண்மையனே போற்றி போற்றி. உலகுக்கு ஒருவனே போற்றி போற்றி. சென்னிமிசை வெண்பிறையாய் போற்றி போற்றி. திருமூலட்டானே போற்றி போற்றி. நஞ்சுடைய கண்டனே போற்றி போற்றி. நற்றவனே நின் பாதம் போற்றி போற்றி. வெஞ்சுடரோன் பல்லிருத்து வேந்தே போற்றி. வெண்மதியம் கன்னி விகர்த்தா போற்றி. துஞ்சிருளில் ஆடல் உகந்தாய் போற்றி. தூநீர் மெய்க்கு அணிந்த ஜோதியே போற்றி. செஞ்சடையாய் நின் பாதம் போற்றி போற்றி. திருமூலட்டானே போற்றி போற்றி. சங்கரனே நின் பாதம் போற்றி போற்றி. சதாசிவனே நின் பாதம் போற்றி போற்றி. பொங்கரவா நின் பாதம் போற்றி போற்றி. புண்ணியனே நின் பாதம் போற்றி போற்றி. அங்கமலத்து அயனோடு மாலும் காண அனல் உருவா நின் பாதம் போற்றி போற்றி. செங்கமலத் திருப்பாதம் போற்றி போற்றி. திருமூலட்டானே போற்றி போற்றி. வம்புளவு கொன்றை சடையாய் போற்றி. வான்பிறையும் வாளரவும் வைத்தாய் போற்றி. கொம்பணிய நுண்ணுடையால் கூறா போற்றி. குறைகழலால் கூற்று தைத்த கோவே போற்றி. நம்புபவருக்கு அருள் பொருளே போற்றி போற்றி. நால்வேதம் ஆறு அங்கமானாய் போற்றி. செம்பொனனே மரகதமே மணியே போற்றி. திருமூலட்டானே போற்றி போற்றி. உள்ளமாய் உள்ளத்தே நின்றாய் போற்றி. உகப்பார் மனத்து என்றும் நீங்காய் போற்றி. வள்ளலே போற்றி. மணாலா போற்றி. வானவர்கோன் தோள் துணிந்த மைந்தா போற்றி. வெள்ளை ஏரேறும் விகர்த்தா போற்றி. மேலோர்க்கும் மேலோர்க்கும் மேலாய் போற்றி. தெள்ளிநீர் கங்கை சடையாய் போற்றி. திருமூலட்டானே போற்றி போற்றி. பூவார்ந்த சென்னி புனிதா போற்றி. புத்தேளிர் போற்றும் பொருளே போற்றி. தேவார்ந்த தேவர்க்கு தேவே போற்றி. திருமாலுக்கு ஆழி அளித்தாய் போற்றி. சாவாமே காத்தென்னை ஆண்டாய் போற்றி. சங்கொத்த நீர் என் சதுரா போற்றி. சேவார்ந்த வெல்கொடியாய் போற்றி போற்றி. திருமூலட்டானே போற்றி போற்றி. பிரம்மன் தன் சிரமறிந்த பெரியோய் போற்றி. பெண்ணுருவோடு ஆணுருவாய் நின்றாய் போற்றி. கரம் நான்கும் முக்கண்ணும் உடையாய் போற்றி. காதலிப்பார்க்கு ஆற்ற எளியாய் போற்றி. அருமருந்த தேவர்க்கு அரசே போற்றி. அன் அரக்கன் ஐநான்கும் தோளும் தாளும் சிரநெறித்த சேவடியாய் போற்றி போற்றி. திருமூலட்டானே போற்றி போற்றி. வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி. மீளாமே ஆள் என்னை கொண்டாய் போற்றி. ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி. ஒவ்வாத சத்தத்தின் ஒளியே போற்றி.
ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி. ஆற்றங்கம் நால்வேதம் மானாய் போற்றி. காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. பிச்சாடல் பேயோடு உகந்தாய் போற்றி. பிறவி அறுக்கும் பிரானே போற்றி. வைச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி. மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி. பொய்ச்சார் புறமூன்றும் எய்தாய் போற்றி. போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி. கச்சாக நாகம் அசைந்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. மறுவார் புறம் மூன்றும் எய்தாய் போற்றி. மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி. உருவாகி என்னை படைத்தாய் போற்றி. உள்ளாவி விளாங்கி ஒளிந்தாய் போற்றி. திருவாகி நின்ற திறமே போற்றி. தேசம் பரவ படுவாய் போற்றி. கருவாகி ஓடும் முகிலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி. வந்து எந்தன் சிந்தை புகுந்தாய் போற்றி. ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி. ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி. தேனை வளர்த்த தெளிவே போற்றி. தெளிவே போற்றி. தேவர்க்கும் தேவனாய் நின்றாய் போற்றி. காணத் தீயாடல் உகந்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. இப்போ நம்ம 190 வரைக்கும் வந்திருக்கோம் இந்த போற்றி. அடுத்தது 200க்கு அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.